இப்ப நம்ம சந்தைக்கு போறோமா பிரதீஷ்?
இல்லைம்மா, அன்னைக்கு தான் போகிறோம்.
என்னென்ன வாங்கலாம் நீ சந்தையில போய்?
அங்கே போய் பார்த்து வாங்கிக்கலாம்.
அங்க போய் பார்த்து வாங்கிக்கலாமா? இப்படி ஒரு பதில் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லடா.
எது வாங்கினாலும் வாங்கலைனாலும் சந்தைக்கு போனால் தக்காளின்னு ஒன்று வாங்குவோம்.
அப்புறம் வெங்காயம்.
அது வந்து இருக்குது இருக்கு இல்லாததை பொறுத்து. அது
தக்காளி ரேட்டு இங்கேயே கடையில 25 ரூபா
இன்னைக்கு, அது நேத்து, இன்னைக்கு என்னன்றது இன்னைக்கு தான் தெரியும்.
சரி போய் பார்ப்போம் சந்தையிலேயே. டைம்ல ஆபீஸில் ஓடும்.
இல்லை, மரத்து மேலே போட்டு வச்சிருக்காங்க.
அது ஜூஸ் பாட்டில் இல்லை பிரதீஷ், அது பல பேர் தேவையில்லாம குடிக்கிற ஜூஸ் பாட்டில் கொண்டு வந்து மரத்து மேல சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
எங்க பார்த்தா? முன்னாடி 25 ரூபா. 25.
10 10 ரூபா, 10 10 ரூபா கொடு.
வெய் போதும் வெய். எவ்வளவு வருதுன்னு பாருங்க பாரு வெயிட். பைத்தியம். ஏய் கீழே தள்ளிடாதடா. வீட்டுக்கு போனா ஹோம்ஒர்க் பண்ணணும் பிரதீஷ். பாவக்காய் ஆயா ஆல்ரெடி மிஸ் பண்ணுது குடும்பலூர் ஆயா. பாவக்காய் வணக்கி வணக்கி கொடுத்துருதுங்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்டு கஷ்டமா இருக்கு.
அது வந்து வைப்பாங்க.
சூப்பரா இருக்குமா பாவக்காய். வெல்லம் போட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டுல அவங்க பாவக்காய் குழம்பு வச்சாங்கன்னா நான் வாங்கிப்பேன்.
தேங்காய் அரைச்சி ஊற்றுவோமா? மாமாவுக்கு பொரி வேணுமா? ருபீஸ் ஸ்நாக்ஸ் இதில் எது வேணாலும் வாங்கிக்க. எல்லாம் பேக்கரியில் வாங்கி அவனுக்கு இங்கே இருக்க ஸ்நாக்ஸ் புதுசாக தெரியும்.
அங்க போலாம் நம்ம.
ஆ அதிர்ஷ்டம் வரேன் குட்டி குட்டி.
கருப்படி கருப்படி.
நீ கம்முன்னு வந்து இது ரெண்டு, வேற என்ன?
ஒரு 2 20 போடுங்க. ஆ, வெள்ளைப்பொரி.
இந்த இருங்கக்கா, தம்பி பார்த்துட்டு இருக்கான். டேய் இதுவுமா? இதுவும் வச்சுக்கோ. உனக்கு அதுல ஏதாச்சும் வேணுமா? அவ்வளவுதான். ம். பாரு, சட்டை கலரை தூக்கி போடுறத செலவு வச்சுக்கிட்டு சட்டை கலர் தூக்கி போடுறான்.
70 ரூபாங்க. 85ஆ?
ஆ ம் இந்தாடா.
100 ரூபா.
சரி போலாம். கருவாடு அதுக்கு ரோட்லயே வச்சு குழம்பு வச்சு யாராச்சும் சாப்பிடுவாங்களா? போய் பையில வை. கிளம்பலாம்.
மாமா தண்ணி
சும்மா மாமா கருவாடு குழம்பு கம்மி பண்ணிடலாம், கொடுக்கவே வேணாம்.
ஐயோ, பேண்ட் ஜிப்பு லாக்.
ஏன் போலாமா?
சாவி உள்ள வச்சுட்டு.